மாணவர்களுக்கு வணக்கம். இன்று நாம் காணப்போகும் பாடம் பதினாறு நுண்ணுயிரிகள். இப்பாடத்தில் ஏற்கனவே நாம் வைரஸ், பாக்டீரியாவை பற்றி படித்தோம். பாக்டீரியாவோட அமைப்பு, அதனோட வடிவத்தை பொறுத்து அது எப்படி வகைப்படுத்தப்படுது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, பாக்டீரியாவோட கசை இலையை பொறுத்து அதையே எப்படி வகைப்படுத்துகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தோம்னா பாக்டீரியாவோட கசை இலையை பொறுத்து அதை அஞ்சு வகையாக பிரிக்கிறோம். ஒற்றை கசை இலை, ஒரு முனை கற்றை கசை இலை, இருமுனை கற்றை கசை இலை, சுற்று கசை இலை, கசை இலை அற்றவை. இது வந்து ரொம்ப கடினமான கேள்வியெல்லாம் கிடையாது. அந்த தலைப்பை மட்டுமே நீங்கள் மனப்பாடம் செஞ்சுட்டா அந்த தலைப்பில் இருந்தே அதுக்கான விடையை நீங்கள் எழுதிடலாம். இப்போ ஒற்றை கசை இலை அப்படின்னா என்னென்னா, பால் மாதிரி இருக்கும். இப்போ வந்து பால் மாதிரி இருக்கும், ஒரே ஒரு பக்கம் மட்டும் ஒரு கசை இலை இருக்கும். இது ஒற்றை கசை இலை. இதுவே வந்து ஒரு முனை கற்றை கசை இலைனா ஒரு முனையில் கற்றையாக கட்டா நிறைய கசை இலைகள் காணப்படும். இது ஒரு முனை கற்றை கசை இலை. அதே மாதிரி இரு முனை கற்றை கசை இலை அப்படின்னா கசை இலை வந்து ரெண்டு முனையிலையும் கற்றையாக காணப்படணும். படத்தில் தப்பாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி நிறைய கற்றையாக போட்டுக்கோங்க படம் வரையும் பொழுது. இந்த மாதிரி இரு முனையிலையும் கற்றையாக இருக்கக்கூடியது இருமுனை கற்றை கசையிலை. அடுத்து சுற்று கசையிலை அப்படின்னா அந்த ஒரு பாக்டீரியாவை சுற்றி எல்லா பகுதிகளிலும் க சுற்றி வ சுற்றிலும் இந்த கசையிலை இருக்கக்கூடியதை நாம் சுற்று கசையிலை அப்படின்னு சொல்கிறோம். கசையிலை அற்றவை வந்து பார்த்தோம்னா கசையிலேயே இருக்காது, அது வந்து ஒரு கோ ஒரு கோள வடிவத்தில் மட்டும் இருக்கும், அவ்வளோதான். இப்போ ஒற்றை கசை இலைக்கு எடுத்துக்காட்டு விப்ரியோ காலரே, ஒரு முனை கற்றை கசை இலைக்கு எடுத்துக்காட்டு சூடோமோனஸ், இரு முனை கற்றை கசை இலைக்கு எடுத்துக்காட்டு ரோடோஸ்பைரில்லம் ரூபரம், சுற்று கசை இலைக்கு எடுத்துக்காட்டு வந்து எசரீசியா கோலை, கசை இலை அற்றது வந்து கோரினி பாக்டீரியம் டிப்தீரியா. இப்போ கசை இலைகளின் எண்ணிக்கையில் பாக்டீரியாவை எவ்வாறு வகைப்படுத்தலாம் அப்படிங்கிற கேள்விக்கு நீங்கள் இதிலிருந்து இந்த படம் வரைக்கும் விடை எழுதணும். இதை வந்து உங்கள் கிளாஸ் ஒர்க் நோட்டில் எழுதிக்கோங்க. அடுத்ததாக பாக்டீரியாவை வந்து பல வழிகளில் உணவை வந்து உணவை பெறுது. ஒளிச்சேர்க்கை மூலமாக, அதாவது ஒளிச்சேர்க்கை மூலமாக தங்களுக்கு தேவையான உணவை தாங்களே தயாரித்து கொள்கிற பாக்டீரியாவை வந்து சயனோ பாக்டீரியாவுக்கு எடுத்துக்காட்டு வந்து சயனோ பாக்டீரியா. இந்த பாக்டீரியாவை வந்து நம்ம ஒளிச்சேர்க்கை பாக்டீரியங்கள் அப்படின்னு சொல்லுவோம்.
அதே மாதிரி அசாதாரண சூழலில் வாழும் பாக்டீரியங்கள் சூரியன்கிட்டருந்து கிடைக்கக்கூடிய ஆற்றலுக்கு பதிலாக சூரியனோட ஆற்றல் வந்து நேரடியாக பட முடியாமல் இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய பாக்டீரியங்கள் வேதிப்பொருள்களான அம்மோனியா, ஹைட்ரஜன் சல்ஃபைடு இதையெல்லாம் பயன்படுத்தி உணவை தயாரிக்குது. இந்த செயல்முறைக்கு பேரு பேர் வேதி தற்சார்பு உணவூட்டம். இப்போ வேதி தற்சார்பு உணவூட்டம் என்றால் என்ன அப்படிங்கிற கேள்விக்கு இதிலிருந்து இது வரைக்கும் விடையை எழு எழுதிக்கோங்க. இது ரெண்டாவது கொஸ்டின். அடுத்தது அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தோம்னா இந்த பாக்டீரியங்கள் வந்து பார்த்தோம்னா இந்த பாக்டீரியங்கள் வந்து கூட்டுரி வா கூட்டுயிர் வாழ்க்கையை கூட மேற்கொள்ளும். இந்த கூட்டுயிர் வாழ்க்கையை மேற்கொள்கிற பாக்டீரியத்துக்கு எடுத்துக்காட்டு வந்து மனிதனோட சிறுகுடலில் வாழும் எசரீஷியா கோலை. அதுக்கப்புறம் பிளத்தல் முறையில் இனப்பெருக்கம் செய் பாக்டீரியங்கள் எவ்வாறு இனப்பெருக்கம் செய்கின்றன அப்படிங்கிற கேள்விக்கு பாக்டீரியங்கள் பிளத்தல் முறையில் இனப்பெருக்கம் செய்கின்றன. இரண்டாக பிளத்தல், பலவாக பிளத்தல். இது மூணாவது கொஸ்டின். இந்த பக்கத்தில் மூணு கேள்வி வந்திருக்கு. இப்போ வந்து நாம் பார்த்தோம்னா இன் அதாவது இந்த சைடு வரும் பொழுது இங்கே வந்து ஒளிச்சேர்க்கை பாக்டீரியத்துக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா சயனோ பாக்டீரியா, இது வந்து ஒரு ஒன் மார்க்கு. அப்புறம் இங்கே வந்து கூட்டுயிரி வாழ்க்கை முறையை முறையை மேற்கொள்கிற பாக்டீரியத்துக்கு எடுத்துக்காட்டுனா மனிதனின் சிறுகுடலில் வாழும் எசரீசியா கோலை, இது ரெண்டாவது ஒன் மார்க். அடுத்ததாக நம்ம பூஞ்சைகள் பற்றி பார்க்க போகிறோம். பாக்டீரியங்கள்னால் என்ன? பாக்டீரியங்கள் வந்து ப்ரோகேரியாட்டுகள் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அது மாதிரி பூஞ்சைகள் வந்து பார்த்தோம்னா யூகேரியாட் வகையை சேர்ந்தது. இதில் வந்து பார்த்தோம்னா பச்சையம் இருக்காது. இது வந்து ஒளியற்ற சூழலில் வளரக்கூடியது. லைட் இல்லாத இடத்துல தான் வளரும். இதுக்கு வந்து பச்சையம் இருக்காது. அதனால் பூஞ்சைகள் வந்து பார்க்குறதுக்கு பச்சை கலரில் இருக்காது, வெள்ளை கலரில் தான் இருக்கும். இல்லை brown colour, light brown colour மாதிரி இருக்கும். இப்போ பூஞ்சைகள்னால் உங்களுக்கு தெரியும், நாம் வந்து ஸ்கூல்லேருந்து எடுத்துகிட்டு போகிற லஞ்ச் பாக்ஸை வந்து ரெண்டு நாளைக்கு ஓப்பன் பண்ணாமையே வச்சுருந்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு மாதிரி ஓப்பன் பண்ணி பார்க்கும் பொழுது அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியான மொசு மொசுன்னு இருக்கிற மாதிரி ஃபங்கஸ் வந்து உருவாகிருக்கு இல்லையா, அதைத்தான் பூஞ்சைகள்னு சொல்கிறோம். இங்கிலீஷில் இதுக்கு பேர் வந்து ஃபங்கஸ். இப்போ இந்த பூஞ்சைகள் வந்து ஒரு செல்லேருந்து பல செல் வரைக்கும் காணப்படுது. இந்த ஒரு செல் பூஞ்சைக்கு எடுத்துக்காட்டு வந்து ஈஸ்ட்டு.
பல செல் பூஞ்சைக்கு எடுத்துக்காட்டு வந்து பெனிசீலியம். இப்போ இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா எல்லா இடத்துலையும் இருக்கும். பூஞ்சைகள் வந்து பூஞ்சைகளை பற்றி படிக்கக்கூடிய படிப்புக்கு பேர் என்னன்னு பார்த்தோம்னா மைக்காலஜி. பூஞ்சைகளை பற்றி படிக்கக்கூடிய படிப்புக்கு பேர் மைக்காலஜி. எல்லா பூஞ்சைகளும் பார்த்தோம்னா கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு சின்னதாக இருக்கணும் அவசியம் இல்லை. காளான் கூட ஒரு வகையான பூஞ்சை தான். இது வந்து மொத்தம் எழுபதாயிரம் சிற்றினங்கள் இருக்குது பூஞ்சைகளில். இந்த பாடத்தில் நாம் ஒரு செல் பூஞ்சையான ஈஸ்ட்டை பற்றி படிக்க போகிறோம். அதோட செல் அமைப்பு அந்த மாதிரி. இப்போ வந்து பார்த்தோம்னா ஈஸ்ட் வந்து வளிமண்டலத்தில் தன்னிச்சையாக தானே சுவாசித்து வளிமண்டலத்தில் தன்னிச்சையாக காணப்படுது. ஈஸ்ட் வந்து சர்க்கரை எங்கெங்கே இருக்குமோ அங்கெல்லாம் வந்து ஈஸ்ட் இருக்கும். ஈஸ்ட்டுங்கிறது வந்து நம்ம வீட்லேயே இருக்கக்கூடிய ஒரு வகையான பூஞ்சை தான். ஆனால் அது வந்து நம்ம கண்ணுக்கு தெரியறதில்ல. இப்போ வந்து பாலை வந்து தயிராக மாற்றுறது, மாவை புளிக்க வைக்கிறது, இதெல்லாம் கூட ஒரு வகையான ஈஸ்டோட வேலை தான். அதே மாதிரி எந்த ஒரு ஈஸ்ட்டுன்னு இப்போ இல்லை டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் பார்த்தோம்னா ஈஸ்ட்டுன்னு தனியாகவே கிடைக்கும். இப்போ வந்து இந்த ஈஸ்டோட செல் அமைப்பு எப்படி இருக்கும்னா அது பார்க்கறதுக்கு முட்டை வடிவத்தில் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த அவுட்டர் லேயரை வந்து செல் சுவர்னு சொல்லுவோம். உள்ளே வந்து உட்கரு காணப்படுது. இதில் இதில் வந்து சைட்டோபிளாசம் வந்து துகள் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வேக்குவோல்கள். வேக்குவோல்கள் அப்படின்னா வந்து சும்மா வெறும் வெற்றிடம் மாதிரி ஒரு குழி மாதிரி இருக்கும், அதுதான் வேக்குவோல்கள். செல் நுண்ணுறுப்புகள், கிளைக்கோஜன்கிற எண்ணெய் துளிகள் இதெல்லாம் வந்து காணப்படுது. நொதியின் உதவியால் ஈஸ்ட்டுகள் வந்து நொதி, அதாவது சைமேஸ்ங்கிற நொதியின் உதவியால் ஈஸ்ட்டுகள் வந்து நொதித்தல் செயலில் ஈடுபடுகிறது. காற்றில்லா சுவாசத்தில் தான், காற்றில்லாத சூழலில் தான் இது வந்து சுவாசிக்கும். மொட்டு விடுதல் முறையில் இனப்பெருக்கம் செய்யும். இப்போ பூஞ்சைகளின் செல் அமைப்பை விவரி அப்படிங்கிற கேள்விக்கு இதிலிருந்து இது வரைக்கும் நம்ம விடையை எழுதலாம். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது ஆல்கா. ஆல்கா பார்த்தோம்னா தாவரம் மாதிரி தான் இருக்கும். இதுவும் ஒரு வகையான யூகேரியாட். இப்போ இந்த ஆல்கா வந்து பார்க்கறதுக்கு தாவரங்கள் மாதிரி தான் இருக்கும். இதுவும் வந்து ஒரு வகையான யூகேரியாட் தான். இப்போ வந்து பாக்டீரியாங்கிறது ப்ரோகேரியாட், பூஞ்சைகள் ஆல்காக்கள்லாம் வந்து யூகேரியாட். இது வந்து ஈரப்பதம் எங்கே இருக்குதோ அங்கே தான் அதிகமாக காணப்படும். இப்போ வந்து பார்த்தோம்னா குளம், கிணறு இதெல்லாம் நம்ம உபயோகப்படுத்தாமல் இருந்தோம்னா அங்கே வந்து அந்த மேலே ஒரு லேயராக பச்சை கலரில் அப்படியே பாசி பிடிச்சி கிடக்குதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஆல்கானா பாசி. அந்த பாசி பிடிச்சி இருக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பாசி தான் ஆல்கா. இதில் வந்து பசுங்கணிகம் வந்து அதிக அளவில் இருக்கிறதுனால பார்க்கறதுக்கு பச்சை கலரில் இருக்கும்.
இது வந்து ஏரி குளத்துலலாம் அதான் மேலே ஒரு மெல்லிய படலம் மாதிரி காணப்படும். அதனால் வந்து நம்ம இதை என்னன்னு சொல்கிறோன்னா நீர் புற்கள் அப்படின்னு சொல்கிறோம். இது வந் இதில் வந்து பசுங்கனிகள் அதிகமாக இருக்கிறனால ஒளிச்சேர்க்கை மூலமாக தங்களுக்கு தேவையான உணவை தாங்களாகவே தயாரித்து கொள்ளும். ஆல்காவை பற்றிய படிப்பை வந்து நம்ம ஆல்காலஜி, அதாவது இங்கிலீஷில் பைக்காலஜி அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆல்காவோட அளவு வந்து பார்த்தோம்னா ஒரு மைக்ரான் முதல் ஐம்பது மைக்ரான் வரை இருக்கும். ஒரு செல்லாலானதாகவும் இருக்கும், பல செல்லாலானதாகவும் இருக்கும். ஒரு செல்லாலானது வந்து எடுத்துக்காட்டு கிளாமிடோமோனஸ், பல செல்லாலானதுக்கு எடுத்துக்காட்டு சர்சா சர்க்காசம். ஒரு செல்லால் ஆன ஆல்காக்கள் வந்து பார்த்தோம்னா பல்வேறு வடிவங்களில் காணப்படும். இங்கே கொடுத்துருக்கிறத இதெல்லாம் ஒரு செல்லால் ஆன ஆல்காக்கள். இது வந்து பார்த்தோம்னா பல்வேறு வடிவங்களில் காணப்படுது. இதில் வந்து பார்த்தோம்னா அதாவது கோள வடிவம், கோல் வடிவம், சுருள் வடிவம் இந்த மாதிரி இருக்கும். ஒரு செல்லாலான ஆல்காக்கள் இந்த மாதிரி மூணு வகையில் காணப்படும். அதுவே வந்து பல செல்லாலான ஆல்காக்கள் பார்த்தோம்னா செடி மாதிரி இலைகளுடன் கிளைத்து காணப்படும். இதெல்லாம் பல செல்லாலான ஆல்காக்களுக்கு எடுத்துக்காட்டு. செடி மாதிரி கிளைத்து காணப்படுது. நாம் வந்து ஒரு செல் ஆல்காவான கிளாமிடோமோனஸ் பற்றி இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். இப்போ கிளாமிடோமோனஸ் கிளாமிடோமோனஸின் செல் அமைப்பை விவரி அப்படின்னா இதிலிருந்து இது வரைக்கும் எழுதணும். இப்போ வந்து கிளாமிடோமோனஸ் அப்படிங்கிறது எளிய ஒரு செல்லாலான நகரும் தன்மையுடைய நன்னீர் வாழ் பாசி. எளிய, பார்க்கறதுக்கு எளிமையாக இருக்கிறதா இருக்கும், ஒரு செல் தான் இருக்குது, நகரக்கூடியது, நல்ல தண்ணியில் மட்டும்தான் வாழும், உப்பு தண்ணியில் இருக்காது. இது வந்து பார்க்கறதுக்கு முட்டை வடிவம் அல்லது பேரிக்காய் வடிவத்தில் இருக்கும். முதல் பாயிண்ட் வந்து எளிய ஒரு செல்லாலான நகரும் திறனுடைய நன்னீர் வாழ் பாசியாகும். ரெண்டாவது பாயிண்ட் வந்து இந்த கிளாமிடோமோனஸ் பார்க்கறதுக்கு முட்டை கோள வடிவம் அல்லது பேரிக்காய் வடிவத்தில் காணப்படும். இது வந்து எங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தோம்னா அதாவது குளம், சாக்கடை, தண்ணீர் தொட்டி இங்கெல்லாம் இருக்கக்கூடிய இந்த ஆல்கா வந்து பேரிக்காய் வடிவத்தில் இருக்கும். முன்னாடி பார்க்கறதுக்கு குறுகலாகவும் பின்னாடி வந்து அகன்றும் இருக்கும். இதை தான் வந்து நம்ம பேரிக்காய் வடிவம்னு சொல்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து எப்படி இருக்கும், எ என்ன வடிவத்தில் இருக்கும், எங்கே இருக்கும். இப்போ அந்த ஒரு கிளாமிடோமோனஸ் எடுத்துக்கிட்டு அது பார்க்க எப்படி இருக்குங்கிறத தான் நம்ம கிளாமிடோமோனஸின் அமைப்பு அப்படின்னு விளக்கி இருக்கிறாங்க. இது வந்து பார்த்தோம்னா இந்த கிளாமிடோமோனஸோட செல் வந்து பார்த்தோம்னா செல்லுலோஸால் ஆன மெல்லிய உறுதியான செல் சுவரால் சூழப்பட்டது. இந்த அவுட்டர் லேயரை தான் வந்து நாம் என்னன்னு சொல்லுவோம்னா, இந்த அவுட்டர் லேயரை தான் வந்து செல் சுவர்னு சொல்லுவோம். செல்லுலோஸால் ஆனது அந்த செல் சுவர். இந்த செல் சுவருக்கும் பசுங்கணிகத்துக்கும் இடையில, இதுதான் அந்த பச்சையாக இருக்கிறது பசுங்கணிகம், இது ரெண்டுக்கும் நடுவில் வந்து பார்த்தோம்னா சைட்டோபிளாசம் காணப்படுகிறது. அதாவது செல்லுக்குள்ளே இருக்கிற பசுங்கணிகம் பார்த்தோம்னா ஒரு கோப்பை வடிவத்தில் இருக்குது. பெரிய இருண்ட உட்கரு, அதாவது நடுவில் இந்த ஒயலட் கலரில் இருக்குது இல்லையே, இதைத்தான் நம்ம உட்கருன்னு சொல்கிறோம். உருண்டை வடிவத்தில் இரு இருண்ட உட்கருவை கொண்டுள்ளது. செல்லின் முன்பகுதி இயக்கத்திற்கு பயன்படும் இரண்டு கசையிலை. இப்போ இந்த கசையிலை மூலமாக தான் இது நகரும். இது வந்து இயக்கத்திற்கு பயன்படுது. இரண்டு சுருங்கும் நுண்குமிழ்கள் காணப்படுது. பசுங்கணிகத்தின் முன்புற பகுதி சிறிய சிவப்பு நிறத்தாலான கண் புள்ளிகளை கொண்டுள்ளது. இங்கே முன்னாடி வந்து பார்த்தோம்னா ரெண்டு கண் புள்ளிகள் இருக்குது பசுங்கணிகத்தோட முன்பகுதியில். கிளாமிடோமோனஸ் வந்து பால் மற்றும் பாலிலா முறையில் இனப்பெருக்கம் செய்கிறது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது புரோட்டோசோவா. புரோட்டோசோவா அப்படின்னா கிரேக்க மொழியில் புரோட்டஸ், புரோட்டோஸ் அப்படின்னா முதல்னு அர்த்தம், சோவன் அப்படின்னா விலங்குன்னு அர்த்தம். புரோட்டஸ்னா முதல், சோவன்னா விலங்கு. ஒரு செல் யூகேரியாட், இதுவும் வந்து யூகேரியாட் தான். இது வந்து புரோ புரோட்டோசோவாங்கிறனால புரோட்டிஸ்டா அப்படிங்கிற உலகத்தில் வந்திருக்குது. புரோட்டோசோவாவை பற்றி படிக்கக்கூடிய படிப்பு புரோட்டோ விலங்கியல். இ இது வந்து பார்த்தோம்னா குளங்கள், பெருங்கடல்கள், ஈரப்பதமான மண், தாவரம் மற்றும் விலங்குகளோட செல் திசு எல்லா இடத்துலையும் காணப்படும். இந்த புரோட்டோசோவா அதிக அளவில் நோயை வந்து உருவாக்கும். இது வந்து பார்த்தோம்னா இரண்டுலேருந்து இரநூறு மைக்ரான் அளவு அளவுடையது. இந்த புரோட்டோசோவாவில் சில சிறப்பான நுண்ணுறுப்புகள் உள்ளது. இந்த நுண்ணுறுப்புகள்லாம் வந்து இயக்கத்திற்கு உதவுகிறது. அதாவது இப்போ இந்த புரோட்டோசோவா பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இந்த மூணு வகையான புரோட்டோசோவாவோட படங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து இந்த நுண்ணுறுப்புகள் வந்து புரோட்டோசோவாவோட உணவூட்டம், இதர பணிகள் எல்லாத்துக்கும் பயன்படுது. அதை வச்சு புரோட்டோசோவாவை மூணு வகையாக பிரிக்கிறாங்க. சிலியேட்டா அப்படின்னா சிலியாக்களால் இடம்பெயர்கிறது. சிலியா அப்படின்னா என்னென்னா, இப்போ வந்து மயிர்கால்கள்னு சொல்லுவோம் நம்ம தமிழில். இப்போ இந்த இதுக்கு எடுத்துக்காட்டு வந்து பேராமிசியம். இந்த பேராமிசியத்தில் இந்த மாதிரி சின்ன சின்ன வேர் துகள்கள் மாதிரி இருக்கிறத தான் வந்து நம்ம சிலியான்னு சொல்கிறோம். இந்த சிலியா தான் வந்து இந்த புரோட்டோசோவா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு உதவியாக இருக்குது.
அடுத்து ஃப்ளாஜெல்லேட்டா அப்படின்னா கசை இலை. இந்த கசை இலை இருக்கு இல்லையா, இந்த கசை இலை அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷில் ஃப்ளாஜெல்லா. இந்த கசை இலை மூலமாக தான் அது வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து போகும். அதனால் இதை வந்து ஃப்ளாஜெலேட்டா அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு எடுத்துக்காட்டு யூக்ளீனா. சூடோபோடியா அப்படின்னா சூடோபோடியம் அப்படிங்கிறது போலிக்கால்கள். இந்த போலிக்கால்கள் மூலமாக தான் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம்பெயர்ந்து போகிறதுனால இதை வந்து நம்ம சூடோபோடியான்னு சொல்கிறோம். அதுக்கு எடுத்துக்காட்டு அமீபா. அடுத்து ஸ்பைரோசோவா ஒட்டுண்ணியாக இருக்கும். அதாவது இது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகராது, ஏதாவது ஒரு ஓம்புயிரி மேலே ஒட்டுண்ணியாக ஒட்டிக்கிட்டு இருக்கும். இதுக்கு எடுத்துக்காட்டு பிளாஸ்மோடியம். இதுதான் வந்து மூணு வகையான புரோட்டோசோவாக்களின் அமைப்பு. இதில் நாம் வந்து ஒரே ஒரு புரோட்டோசோவா, அதாவது அமீபாவை மட்டும் எடுத்துக்கிட்டு அதை பற்றி விரிவாக பார்க்குறோம். அமீபா அப்படிங்கிறது ஒரு செல்லாலான உயிரின உயிரினம், குளத்து நீரில் காணப்படும் ஒழுங்கற்ற வடிவம். எப்படி வேணாலும் வரையலாம் இதைய. இந்த ஷேப் இப்படி புக்கில் கொடுத்துருக்கிற மாதிரியே வரையணும்னு இல்லை, அது அது வந்து ஒரு ஒழுங்கற்ற வடிவத்தில் இருக்கும். செல் ஜவ்வு, சைட்டோபிளாசம், உட்கரு, இது மூணு இருக்கும். வெளியில் இருக்கிறது செல் ஜவ்வு, பச்சை கலரில் இருக்கிறது உட்கரு, நடுவில் தண்ணி மாதிரி இருக்கிறதெல்லாம் சைட்டோபிளாசம். அமீபா வந்து போலிக்கால் மூலமாக தான் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும். அதாவது லத்தீன் மொழியில் வந்து பார்த்தோம்னா போலிக்கால்கள் அப்படின்னா பொய்க்கால்கள் அப்படின்னு அர்த்தம். இது வந்து போலிக்கால் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த செல் ஜவ்வோட நீட்சி அடைந்த பகுதி அதுதான் வந்து போலிக்கால்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இரையை பிடிக்கிறதுக்கும் உதவுது. அமீபாவோட உடல் வந்து உணவு துகள்களை சூழ்ந்து ஒரு குமிழை உருவாக்குவதன் மூலம் அவற்றை விழுங்குகிறது. சைட்டோபிளாசத்தில் உள்ள நுண்குமிழ்கள், அந்த நிறையா நுண்குமிழ்கள்னு கொடுத்துருக்காங்க அந்த படத்தில், சுருங்கும் நுண்குமிழ்கள்னு, அதுதான் வந்து கழிவு நீக்கத்திற்கு உதவ உதவியாக இருக்குது. இணைவு மற்றும் ஸ்போர் உருவாதல் முறையில் அமீபா இனப்பெருக்கம் செய்கிறது. இப்போ ஒரு அமீபா வந்து இப்படி இருக்குது அப்படின்னா அதுக்கான உணவு இங்கே இருக்குதுன்னா அது என்ன பண்ணுன்னா அடுத்த டைம் வந்து அதுக்கு பக்கத்தில் இப்படி போய் அதை சரவுண்ட் பண்ண மாதிரி சூழ்ந்து அப்படியே அதை முழுங்கிரும். இந்த முழுங்கினதுக்கப்புறம் அதை வந்து செரிமானம் பண்ணி அதனோட கழிவை வந்து இந்த சுருங்கும் நுண்குமிழ்கள் வழியாக வெளியேற்றுது. அடுத்தது பிரியான்கள். பிரியான்கள் அப்படின்னா என்னென்னா புரதத்தால் ஆன தொற்று துகள் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து உருவானது தான் பிரியான்கள். இந்த பிரியான்களில் வந்து பார்த்தோம்னா டிஎன்ஏ ஆர்என்ஏ இருக்கும். எனவே இது வந்து இதில் வந்து டிஎன்ஏ ஆர்என்ஏ இல்லை. எனவே இது வந்து நோய் தொற்றை ஏற்படுத்தாது. அதாவது புரதத்தாலான தொற்று துகள்ங்கிறதுக்கு பேர் தான் பிரியான்கள். இதில் டிஎன்ஏ ஆர்என்ஏ இருக்காது, அதனால் நோய் தொற்றை ஏற்படுத்துவதில்லை. இந்த பிரியான்கள் அப்படிங்கிறது பார்த்தோம்னா திடீர் மாற்றமடைந்த தீங்கு தராத புரதங்கள். அதாவது ஏதாவது ஒரு திடீர் மாற்றத்தால் அதனோட அமைப்பு மாறி போயிடும். ஆனால் இதனால் வந்து நமக்கு எந்த கெடுதலும் கிடையாது. நரம்பு திசுக்களை பாதிப்பதன் மூலம் இவை நோய்களை ஏற்படுத்துகிறன. நரம்பு திசுக்களை பாதித்தா மட்டும்தான் இது வந்து நோய்களை ஏற்படுத்தும். எடுத்துக்காட்டு வந்து பார்த்தோம்னா குயிஸ்பெல்ட் ஜேக்கப் நோய். இது உருவாக்கக்கூடிய நோய்க்கு பேர் குயிஸ்பெல்ட் ஜேக்கப் நோய். மற்றுமொரு எடுத்துக்காட்டு வந்து குரு ஆகும். இது வந்து ஊன் உண்ணிகளுடன் தொடர்புடையது. இதோ இத்துடன் இன்றைய பாடப்பகுதி முடிவடைகிறது. நன்றி மாணவர்களே.